தேசிய கல்விக் கொள்கையின்படி மும்மொழி திட்டத்தை ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் துவங்கியுள்ள பாஜக கையெழுத்து இயக்கம் தீவிரமடைந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் பாஜக நிர்வாகிகளில் ஒருவரான வேதா சுப்பிரமணியம் தலைமையில் நடைப்பயணமாக சென்று வீடு வீடாக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து பெற்றனர். பெண்கள், இளைஞர்கள், வணிகர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கையெழுத்திட்டனர். தஞ்சையில் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் பாஜகவின் கையெழுத்து இயக்கத்தை அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தொடங்கி வைத்தார். பாஜக தொண்டர்கள் பொதுமக்களை சந்தித்து தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து பெற்றனர். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரே மாதிரியான கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு இல்லை என்றார். பாஜக நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று மும்மொழி கொள்கையின் அவசியம் குறித்து மக்களிடம் எடுத்துரைப்பார்கள் என்றும் ஹெச் ராஜா தெரிவித்தார்.
ஒரே மாதிரியான வாய்ப்புகள் அனைத்து மாணவர்களுக்கும், அவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் ஒரே மாதிரியான வாய்ப்புகள் அந்த மாணவர்களுக்கு தர வேண்டும். அதுதான் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியினுடைய பிரதான அம்சம்.
கரூரில் மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாஜக நிர்வாகிகள் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து பெற்றனர். மாவட்டம் முழுவதும் 2 லட்சம் கையெழுத்து பெறும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக செந்தில்நாதன் தெரிவித்தார். ராமநாதபுரம் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக அக்கட்சியின் நிர்வாகிகள் கையெழுத்து இயக்கத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு பகுதிகளுக்கு குழுவாக செல்லும் பாஜக தொண்டர்கள் பொதுமக்களை சந்தித்து மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை குறித்து விளக்குகிறார்கள். பல்வேறு தரப்பினரும் பாஜகவின் கையெழுத்து இயக்கத்தில் இணைந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்திட்டனர். மாநிலம் முழுவதும் 1 கோடி கையெழுத்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நகரம் முதல் கிராமம் வரை அனைத்து தரப்பு மக்களிடமும் பாஜக தொண்டர்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக முழு வீச்சில் கையெழுத்து வாங்கி வருகிறார்கள். பொது இடங்களில் கையெழுத்து வாங்கும் பாஜக தொண்டர்கள் அடுத்த கட்டமாக வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து ஆதரவு திரட்ட முடிவு செய்துள்ளனர்.